الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله <سؤال> عليه وعلى آله وصحبه أجمعين وما بعد بسم الله الرحمن الرحيم وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم على وجه الله عن نكر الله أن بديهم إلا من الله في الخير يكون دار مسيرين ويرد محمد الرسول الله صلى الله عليه وسلم وركل ميدم அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் உண்மத்தார்கள் சங்கமத்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் எல்லாவற்றின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக எல்லாம் வல்லார்கள் ஆலமே இன்றைய தினம் நாம் ஓதியை கேட்ட அனைத்து வசனங்களுக்கும் விரைவான நல்ல கூலியை எல்லா வழங்கியது புரிவானாக நம்முடைய பலவான வாஜிப்பான சின்னத்தான எல்லா பாதத்துக்களையும் வல்லாக உனாக பாவங்களுக்கும் பாவம் மன்னிப்பு மற்றும் நிரடியாக திட்டங்களெல்லாம் நம்மை சேர்த்துவானாக வாழும் காலங்கள் எல்லாம் உண்மையான ஆரோக்கியத்துடன் வாழ்க்கை செய்வான் கண்ணி மிக்க முன்னீங்களேன் இன்று ஓதப்பட்ட ஆயத்துக்களில் வசனங்களில் ஒரு வசனத்தில் அன்றைய அரபுலகத்தில் நடைபெற்று கொண்டிருந்த பெண் குழந்தைகள் பற்றிய ஒரு நிகழ்வை அல்லா குறிப்பிடுகிறான் இதான் பெல் உன்சா அன்றைய அறியாமை கால அரபிகளிடத்தில் இப்படி ஒரு பழக்கம் இருந்தது அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்தது என்ற நல்ல செய்தி சொல்லப்பட்டால் புஷிரா அழகுகும் பில்ஹும் சா அவர்களில் ஒருவருக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்ற நல்ல செய்தி சொல்லப்பட்டால் நல்ல வஜ்ஹுஹு முஸ்வதன் அவன் முகம் கருத்து விடும் ஒகுவ அவன் கோபக்காரனாக மாறிவிடுவான் அன்றைய ஆர்ப்புலகத்தில் நடைபெற்ற ஆழ்வுகள்கிட்ட இருந்த ஒரு மூடகம்பிக்கையை பற்றி அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறான் குழந்தை கலந்தரிச்சு எதவாலாம் மென கோவின் சூரி மா புஷ்ஷிரபிகை அவனுக்கு சொல்லப்பட்ட நல்ல செய்தியை அவன் தனக்கான பீடையாக தீங்காக நினைத்துக் கொண்டு இருந்து மறைந்து வாழ்வான் எத்தவாராம் மின்னர் கோபினு சோகிமா புஷ்யர் பேகி பொம்பளை பிள்ள பிறந்துருச்சுனாலே சமூகத்துக்கு வர்றதை நம்ம யோசிப்பான் சமூகத்துல இருந்து மறைந்து ஒழுந்தி வாழ்வான் அ எம்சுக்கு அல்லாஹ்ரான்னு சொன்னா இதை இப்படியே வைத்து விடுவதா இல்ல மண்ணுல போட்டு புதைச்சேறதாங்கிறத யோசிப்பான் இப்படியே கேவலத்தோடயே வாழ்றதா அல்லாஹ் சொல்ற வார்த்தையே அப்படிதான் எதவரா மினல் கோ மின்சூல் மாபுஷி ரபியி அய்யும் சிக்குஹு கேவலத்தோடயே நம்ம வாழ்றதா இல்ல அந்த பெண் குலங்கைய மண்ணல போட்டு புதைச்சறதா என்று அவன் யோசிப்பான் யோசிச்சி சமூகத்துல இருந்து விலகி வாழ்வான் இப்படி ஒரு வாழ்க்கை அந்த மக்கள்கிட்ட இருந்துச்சு என்று அல்லாஹ்வுதால குறிப்பிடுகிறான் நமக்கு எல்லாம் தெரிந்த ஒரு செய்திதான் இஸ்லாம் என்பது அது பெண்களுக்கான உரிமையை பெற்று தந்த முதல் மார்க்கம் இஸ்லாம் நபிகள் கொண்டு வரக்கூடிய மத்தியில் மண்டி கிடந்த அறியாமை காலத்தினுடைய பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை ஏராளமான மூட நம்பிக்கைகளுக்கும் மதுவுக்கும் மாதுவுக்கும் இப்படி எல்லாம் அகப்பட்டு கொண்டிருந்த அரபுகளை அதிலிருந்து மீட்டு எடுத்து உலகத்தினுடைய முத்தவர்களாக பெருமானார் செல்லலாடி செல்லம் அந்த அரபுலகத்தை மாற்றினார்கள் ஆனால் நபிகள் நாயகன் செல்லாளி செல்லத்திற்கு முன்னால் இருந்த பெரிய சவாலே பெண் சமுதாயத்தை தலைநிமிர வைப்பதும் அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்துவதும் அவர்களுக்கான கண்ணியத்தை பெற்றுக் அவர்களுக்கான உரிமையை பெற்றுக் இதுதான் அன்றைய அரபுலகத்தில் பெரிய சவாலாக இருந்துச்சு நபியாக அனுப்ப நடைபெற்றுக் கொண்டிருந்த பெண் குழந்தை பதைக்கும் ரொம்ப அதிகமாக நடந்துச்சு அரபுலகத்தில் அல்லாஹ் அலைகு செய்த ஒரு அற்புதம் என்னன்னா நபிசல்லாஹு பிறக்கிற அந்த வருஷம் அரபுலகத்தினுடைய எந்த குடும்பத்திலையும் அல்லாஹ் கொம்பளத்துலயும் பிறக்க

பெண்களுக்கு ஆண்களை விட பெரிய இடத்தை கொடுத்திருக்கிறது நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லம் இப்படி சொல்லுவார்கள் இன்னமின் யூனில் மரத்தி ஒரு பெண் வாழ்க்கையினுடைய வழக்கத்து எதுன்னா அவள் பெற்றெடுக்கிற பிள்ளைகளில் முதல் பிள்ளை பெண் குழந்தையாக இருந்தால் அந்த பெண் வழக்கத்தான பெண்ணை நான் செல்லலாம் தலையில முதல்ல பிறக்கிற குழந்தை பொம்பளை பிள்ளையாக இருந்தா

ஏன் இந்த வார்த்தையை சल्लल्लाहु अलैहि وسلم சாதாரணமாக சொல்லல எந்த ஆயத் அடிப்படையாய வச்சு சொல்றாங்கன்னா அல்லாஹ் குர்ஆনে சொல்றான் தம்பதிகளுக்கு அல்லாஹ் பிள்ளைகளை கொடுக்கிறதே சில பேர்ோ நான்கு கட்டம் உண்டு யஹு லிம யஷா ஊ இனதா வ யஹு லிம யஷா ذுக்ூரா சிலபெடுகளுக்கு அவன் நாடுகிற பொழுது பெண் குழந்தைகளை அன்பளிவாக தருகிறான் சில தம்பதிகளுக்கு அவன் நாடுகிற பொழுது ஆண் குழந்தைகளை அன்பளிப்பாக தருகிறார் சில பேர்களுக்கு அவன் நாடினால் ரெண்டையும் சேர்த்து கொடுக்கிறான் அவன் நாடிய பொழுது ரெண்டுமே இல்லாமல் மல்ல மலடாக அல்ல ஆற்றி விடுகிறான் குரான் இந்த நாளையும் சொல்றான் சில பேருக்கு பெண் குழந்தை சில ஆண் குழந்தை இதுல பாருங்க அல்லாஹ் முதல்ல ஆரம்பிக்கிறது பின் குழந்தையை தான் அல்லா

உலகத்துடைய பார்வையை மாற்றலாம் பெண்கள் தான் பெண் குழந்தைகளை நான் செய்ய கூட்டத்தைக்கும் ஒாகும் உங்களுக்கும் நாம்தான் ரிசுக்கு கொடுக்கிறோம் அவங்களுக்கும் நாம தான் ரிசுக்கு கொடுக்கிறோம் இதுக்கு என்ன அர்த்தம் சொன்னா அந்த பொம்பள பிள்ளைங்க வரும்போதே அவங்களுடைய ரிசுக்க மட்டுமல்ல ஓர் ரிசுக்கையும் சேர்த்து கொண்டு வருதுன்னு எழுதுவான் ஒரு பெண் குழந்தையோட பிறக்கிற பொழுது அது ஒரு நாங்க குழந்தையை பெற்றெடுக்கிற ஒரு தாயை ஒரு மலக்க அனுப்பி அல்லா துவா செய்ய வைக்கிறான் ஒரு மழை அனுப்பி அல்லா துவா செய்ய சொல்றான் அந்த மலக்கு அந்த தாயினுடைய தலையை குழந்தையினுடைய தலையில கை வச்சு இப்படி துவா செய்யறாங்க யார் ஒரு பலகீனமான ஒரு பெண் ஒரு பலகீனமான ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார் எனவே இந்த ரெண்டு பேர்களுடைய வாழ்க்கையில நீ வளக்கத்து செய்யணும் இந்த பெண்ணை இந்த குழந்தையை தந்தையாக சகோதரனாக கணவனாக மகனாக யார் இந்த பெண்ணுக்கு உதவியாக இருந்தாலும் அரவணைத்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் நீ வதக்கத்து செய்யணும்

கேவலமாக நடத்தாமல் அந்த குழந்தையை புதைக்காமல் அந்த குழந்தையை விட ஆம்பள பிள்ளையை தேர்ந்தெடுக்காமல் மூணு விஷயத்தை சொன்னாங்க சொன்னத்து ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் சேர்த்து ஒரு பொருளை வாங்கிட்டு வந்தா கூட சில்லல்லி சிலம் முதல்ல பொங்கல பிள்ளைக்கு முந்தி கொடுங்கிறாங்க இது அல்லாஹுடைய சொன்னத்துங்கிறாங்க அல்லாஹுடைய சொன்னத்தை ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளையும் அல்லாத்தங்க இருக்கிறான் ரெண்டும் நேமத்தில் ரெண்டும் பாக்கியம் தான் ஆனால் ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசங்கள் இருக்கிறேன் அது பனு நேம வன குஹசனா ஆம்பளை குழந்தைகள் நேமத்து பெண் குழந்தைங்க ஹசனன் ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா ஒரு நேமத்துக்கு நாம அல்லாஹ்ட பதில் சொல்லணும் அல்லாஹ் நமக்கு விசாரிப்பான் ஹசனத்தில் சொன்னா அது நமக்கு நிறைய நன்மையை தரும் அர்த்தம் அது நமக்கு பாக்கியத்தை தரும் அர்த்தம் எனவே நபிகர் நாயகம் செல்லல்லா அலைத்தினுடைய காலகட்டத்தில் பெண்கள் இப்படி எல்லாம் வஞ்சிக்கப்பட்ட பொழுது பின்னால பெண்களுடைய கண்ணியத்தை உச்சத்துல கொண்டு வந்து வைத்த பொழுது சிலர் சகாபாக்கள் வந்து சொன்னார்கள் யார் சூழலா அறியாமைய காலத்துல எனக்கு கிடைச்ச பெண்களுக்கு பிள்ளைங்களை நான் புதைச்சிருக்கிறேன் சொன்னார் ஒருத்தர் கைசி ஆசிம் வந்து சொன்னார் எத்தனையோ பொங்கல பிள்ளைங்கிற நான் என் கையாம அப்படின்னு சொன்னப்ப செல்லாலு தண்ணீர் ஒழிச்சுட்டு ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் நீ செய்த தவறுக்காக உன்னிடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒட்டகத்தை நீ சதக்கா கொடுக்கணும் நான் வந்ததற்கு பின்னால அறியாமை காலத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுரும் இஸ்லாம்ங்கிறது கடந்த காலத்திலுள்ள எல்லா பாவங்களையும் மன்னிக்கும் தான் ஒரு சனாபி சொன்னா ஒரு சனாபிசா யாரும் ஒரு நாள் என்னுடைய ரெண்டு ஒட்டங்க காணாம போச்சு அறியாமை காலத்துல நான் அதை தேடி போன யார சொல்லாம் போற இடத்துல ஒரு வீட்டுல உள்ள இருந்து சத்தம் கேட்டுச்சு பொங்கலக்குள்ள பிறந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருக்கிற கணவர்கிட்ட உள்ளே இருந்து சொல்றாங்க இப்ப அவர் சொன்னாரு நீ உள்ளயே புதைச்சிரு அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு இதை என் காதல கேட்டேன் யார சோழல்லாம் உடனே நான் அவர்கிட்ட போய் சொன்னேன் நீங்க பிள்ளைய புதைக்காதீங்க அந்த புள்ளையை என்ன விலைக்கு வேணாலும் எங்கிட்ட கொடுத்துருங்கன்னு நான் சொன்னேன் என்ன விலை கொடுப்பேன்னு கேட்டார் உங்களுக்கு என்ன வேணாலும் தரேன் இப்போ என் கையில இருக்கிறது ரெண்டு ஒட்டகம் கர்ப்பம் உள்ள ஒட்டகம் அரபுலகத்துல கர்ப்பமான ஒட்டகத்தை விட ஒரு சிறந்த ஒரு சொத்து கிடையாது எனவே ரெண்டு ஒட்டகத்தை தன பிள்ளைங்களை கொடுத்துரு நான் கேட்டேன் அன்னைக்கு குடுத்துட்டார் அந்த பிள்ளையை நான் வாங்கிட்டேன் இப்படி அர்ப்புலகத்துல அன்னைக்கு யார் யாரெல்லாம் பொம்பளை பிள்ளைங்களை இப்படி வறுமைக்கோ கேவலத்துக்கோ புதைப்பாங்களோ அந்த இடங்களுக்கு நான் தேடி போய் ரெண்டு ரெண்டு ஒட்டகங்களை கொடுத்து இப்படியே பிள்ளைகளை நான் கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது பிள்ளைகளை நான் வாழ வச்சிருக்கேன்னு சொன்னேன்

நாலாவதோ அஞ்சாவதும் பெண் குழந்தைகள் பிறந்த உடனே அவங்களுக்கு அஞ்சாவது பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குது அப்படின்னு போய் அகமது அம்பல் ராமத்துல்லாட்டு சொன்னப்போ அகமது நம்பல் ராமத்துல்லா சொன்னாங்க நபிமார்களுடைய சொன்னது என்ன தெரியுமா கிட்டத்தட்ட நிறைய நபிமார்களுக்கு நபிமார்களுக்கெல்லாம் பொம்பளை பிள்ளை தான் கொடுத்துருக்கிறான்னு நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்தது நிறைய பெண் குழந்தைகள் தான் ஆம்பள பிள்ளைங்களை கொடுத்த நபிமார்கள் குறைந்ததிலும் குறை செல்லாவை செல்லம் சொல்லுவார்கள் அன அபுல் பனாத்துன்னு சொன்னாங்க அன அபுல் பனாத் நான் பெண் குழந்தைகளுக்கான தந்தைன்னு சொன்னாங்க இந்த வார்த்தையை சொல்லணும்னா குறைஞ்சது மூணு பொம்பளை பிள்ளையாவது இருக்கணும்னா செல்லாவை செல்லம் சொன்ன ரசூல்லாவுக்கெல்லாம் நாலு பொம்பளை பிள்ளையை கொடுத்தான் நாலு பெண் மக்கள் எல்லா தலையிலையும் அல்லாஹ் பெண் குழந்தையை கொடுத்தான் தலை முதல் முதல் மகளான மகனான அவங்களுக்கு பிறந்த பிள்ளை உமாமா ரடியல்லாவும் பேர பிள்ளைகளையும் ரசோல்லாவுக்கும் உமாமா தால நபிமார்களுடைய செய்யணும் முடிவு பண்ணிட்டு அல்லா பொங்கல பிள்ளைங்களை தான் பெண் குழந்தைங்கிறது பெரிய பாக்கியமானது எனவே சாதாரணமாக பெண் குழந்தைகளுக்கு அமுல் நம்பர் ராமத்துலா தலை செய்வாங்க தலைவாருவாங்க சாப்பாடு விட்டுவாங்க ஒருத்தர் வந்து கேட்டாரு நீங்க பெரிய இமாமா இருக்கிறீங்க இவ்வளவு தூரத்துக்கு சாதாரணமா பொங்கல் பிள்ளைங்களுக்கு உணவு கொடுக்கறது கூட்டுறது நீங்க பண்றீங்கன்னு சொன்னப்ப அமுல் நம்பர் ராமத்துலா சொன்ன வார்த்தை பிசுறதுலாம் என் பிள்ளைக்கு நான் ஊட்டுகிற இந்த ஒரு குடி உணவு இருக்கிற ஒரு வருஷம் விவாதத்தை பண்ணிருக்கிறேன் அதை வச்சு நான் சொல்றேன் பொங்கல் பிள்ளைங்களுக்கு நாம செய்யறது விஷயங்கள் அல்லாட்ட அவ்வளோ உயர்ந்ததுன்னா கவிகள் நாயகம் சகல்லா அலிசலம் சொன்ன வார்த்தை அல்லாஹ் உங்களுக்கு பெண் குழந்தைகளை தந்தால் அவர்கள் பெண் குழந்தைகள் அல்ல

பிள்ளை ஆசைப்படலாம் ஆனா பிள்ளைக்கு கிடைத்ததற்கு பின்னால பொங்கல பிள்ள தானே கிடைச்சிச்சு அப்படிங்கறது அல்லாவுக்கு பிடிக்காரு நம்ம ஒரு ரெண்டு குழந்தைக்கு பின்னால ஆண் குழந்தை கிடைக்கணும் ஆண் குழந்தை கிராமத்து தான் ஆசைப்படலாம் அல்லா கட்டுமா செய்யலாம் குரான் அல்லாஹ் தாலா மரியமலை இஸ்லாத்தினுடைய தாயை பத்தி சொல்லுவான் மனசுல வயிறுல கர்ப்பம் சுமந்து இருக்கிற பொழுது அந்த அம்மா ரொம்ப ஆசை அல்லாட்ட கேட்டது அல்லா எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுன்னு கேட்டான் எதுக்காக கேட்கிறாங்கன்னா என்னுடைய கணவர் பைத்து முகத்தினுடைய இமாம் இம்ரான் ஆல இம்ரான் சொல்லிட்டு ஒரு சூறா இருக்கிற பாருங்க இம்ரானுடைய குடும்பம்னு அர்த்தம் இம்ரான் யாருன்னா பைத்து முகத்தினுடைய இமாம் அந்த இமாமனுடைய மனைவி செஞ்சதுவா வா அல்ல எனக்கு வயிற்றுல இருக்கிற நீ ஆம்பழ பிள்ளையா கொடு என்ன என் கணவர் எப்படி வயிற்று செஞ்சாரோ என் மகனும் அதே மாதிரி சேவை செய்யணும்னு சொல்லி அல்லாட்ட ரொம்ப அவசரப்பட்ட ஆம்பள பிள்ளையை கேட்டாங்க ஆனா பிறந்தது பொம்பள பிள்ளை அந்த அம்மா குழந்தை பிறந்தவுடன் சொன்ன வார்த்தை அல்ல சொன்னா ஒழைச தக்கரு கல்லூன் சா ரப்பே என்னதான் நான் கேட்ட ஆம்பளை பிள்ளை நீ தந்திருந்தாலும் நீ இப்ப தந்திருக்கிறிய இந்த பொம்பளை பிள்ளை மாதிரி வருமா அப்படின்னு கேட்டான் அவங்க எப்படி சொல்லியிருக்கணும் நான் ஆம்பளை பிள்ளை எல்லாம் கேட்டேன் நீ பெண் குழந்தையை தந்திருக்கிறியன்னு சொல்லணும் ஆனா அவங்க சொன்னது எப்படி ஒழைச தக்கரு கல்லூன் என்னதான் ஒரு பெண்ணுடைய இடத்தை ஆண் நிரப்பவே முடியாதுங்கிற அர்த்தம் அந்த வார்த்தை அந்த வார்த்தை அப்படி இருந்தாங்க அந்த வார்த்தை முன்னாள் தசை எனவே அந்த அதரணி அவருக்கு ஆறு பொங்கலை பிள்ளைக்கு பின்னால ஏதாவது எப்படியாவது ஆம்பளைக்குள்ள ஆசைப்பட்டார் அவர் கனவு காண்கிறாரு கனவுல நரகத்துக்கு ஏழு வாசல் இருக்குன்னு ஹதீஸ்ல வருது ஏழு வாசல் வழியாக ஒவ்வொரு வாசலுக்கும் போகிற பொழுது ஒவ்வொரு பொங்கலைக்குள்ள இருந்து எங்க வாப்பாவை அனுப்பாதீங்கன்னு சொல்லி தழுகிறேன் ஆறு வாசல்ல ஏழாவது வாசல்ல போய் நிக்கா கேட்டுகள் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும் போது ஒரு தடவை சொன்னாங்க யார் ஒருவர் மூணு பொங்கல பிள்ளைய வச்சிருந்தாங்களோ அவங்க நரகத்துக்கு போக விடாதுன்னா உடனே ஒரு சகாபி இருந்துச்சா யாரும் சோழங்களா நீ

அவிகல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி இன்னொரு சஹாபி என்கிட்ட சார் ரஸூல்லல்லாஹ் அவ பின்துல் வாஹிடா எனக்கு ஒரே ஒரு பொம்பள குழந்தை தான் இருக்குன்னு ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க நீங்க அந்த புள்ளை நல்லபடியா வளர்த்தாகீங்க பயந்து உங்க சொர்க்கத்துக்கு நான் பொறுப்பணம்னு சொன்னார் ஒவ்வொருத்தருக்கும் சொன்ன வார்த்தை எனவே ஔஹிதா முஷிரஹ அஹதுஹும் பிஹும்ஸா வல்லாஹி ஜபஹும் ஸவத் வஹுவ கலிம் பெண்கள் புலகத்தில் பாக்கியமானவர்கள் அவர்கள் தானையாக வருகிற பொழுது சகோதரியாக வருகிற பொழுது மனைவியாக வருகிற பொழுது மகளாக வருகிற பொழுது ஒவ்வொன்றுக்கும் செல்லாலை சிலம் ஒவ்வொரு நச்சையை சொன்னார்கள் அவர்களுக்கான இடம் கண்ணியமானது உச்சகட்டமாக அவர் தாயாக வருகிற பொழுது சொர்க்கம் அவரின் காலடியும் தான் இந்த வார்த்தை நமக்கு எல்லாம் தெரிந்த வார்த்தை தான் கண்ணியமிக்க மேலான பெருமக்களே அல்லா அந்த பெண் குழந்தைகளை தந்தால் அவர்கள் நமக்கு தரப்பட்ட பாக்கியமானவர்கள் பறக்கத்தானவர்கள் என்பதை அவர்களுடைய கண்ணியம் புரிந்து அவர்களை நாம் வளர்க்க வேண்டும் மிகுந்த கவனத்தோடும் ஒழுக்கத்தோடும் அவர்களை வளர்த்து ஆளாக்க வேண்டும் அல்லாஹ் அப்படியான பாக்கியத்தை தரவில்லை என்று சொன்னால் எல்லாம் வல்ல ரபுல் ஆளுமே அல்லாஹ் தந்திருக்கிற பிள்ளைகளை நல்ல முறையில் தீப்பற்றுள்ள பிள்ளைகளாக வளர்த்து اللہ کو بول اور وال کے وال اللہ توفیق سے تقبل منا صلاتنا و صيامنا و قيامنا و ركوعنا و سجودنا اعمالنا و عنا سيئاتنا و مع الابرار صلی اللہ وسلم علی سیدنا محمد و آله و صحبه اجمعین لله رب العالمین صلی اللہ علیہ علی علی وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب عليه وسلم مزيك بيلون في